ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரையில் பால் ஊற்றி ஊற வச்சிடலாம். இதனால் வந்து சர்க்கரை வந்து நமக்கு நல்லா கரைஞ்சிரும். அதனால் நம்ம ஊற வச்சுக்கலாம். இல்லைன்னா சர்க்கரையை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கரைய டைம் எடுக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பாலில் சர்க்கரையை போட்டு நல்லா ஊற வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். அதுக்குள்ளே சர்க்கரை கரைஞ்சிருக்கும் நல்லா. இப்போ அப்படியே இதை மூடி வச்சிடலாம் ஒரு ஓரமாக. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்ச அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் அரிசி மாவு தான். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பால், அரிசி மாவு, சர்க்கரை மட்டுமே சேர்த்து நம்ம இதை செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். பாருங்கள், இது தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் மாவு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஏன்னா இது ரொம்ப பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு பா மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தான் சேர்த்துருந்தேன், பாதி மட்டும். மீதி பாதியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது கட்டி இல்லாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் மீதி இருக்கிற அரிசி மாவையும் போட்டு நல்லா கலந்து கொண்டு வந்துடுறேன். கலந்த அப்புறமா இந்த மாதிரி நம்ம பணியாரம் செய்கிற இந்த கல்லை அடுப்பு மேலே வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி மிக்சிங் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், மிக்சிங் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. நான் பாதி மாவு சேர்த்து அதுக்கப்புறம் மீதி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு நம்ம வாழைப்பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்து பிடிச்ச செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பஃப்னு வரும். அதோட கூடவே சோடா மாவு சேர்த்திங்கனாலும் நல்லா உப்பி வரும். நான் சோடா மாவும் சேர்க்கல, வாழைப்பழமும் சேர்க்கல, வெறும் அரிசி மாவு வச்சுட்டு மட்டும் செய்கிறதுனால இது வந்து அந்தளவுக்கு வந்து உப்பி வராது. உங்களுக்கு சோடா மாவு ஓகேன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வாழைப்பழமும் அதே போல் தான். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். கொஞ்சம் வேகட்டும். நடுவில் வந்து கொஞ்சம் அனல் அதிகமாக வரதுனால இதை மட்டும் நான் திருப்பி போட்டிருக்கேன். மீதி இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். இல்லை இது இதை வந்து உங்களுக்கு நல்லா இன்னும் கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா இன்னும் நல்லா கூட கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது அந்த மூணு பீஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடுறேன். இதே போல் மற்ற பீஸையும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நான் வந்து மறுபடியும் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா இப்படி பார்க்குறதுக்கு நல்லா உப்புன மாதிரி போண்டா போலவே வரும். பாருங்கள், நான் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி நடுவில் இருக்கிறது அந்த நல்ல கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி எடுத்ததுனால இந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ நீங்கள் அதே போல் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு செஞ்சது வந்து ரொம்ப கம்மியான எண்ணெயில் மெல்லிசாக ஊற்றி எடுத்தது.
கொஞ்சம் குண்டு சைஸில் வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.